ஹாய் பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாருங்க. அந்த ராஜாக்கு ஒரு காவலாளி இருந்தார். அந்த காவலாளி பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்லவர். அவர் வந்து ராஜாக்கு ஒரு உண்மையான ஊழியக்காரனாக இருந்தார். அப்போ வந்து அந்த ரா அந்த காவலாளி வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து அவர் வெளியே சொல்லிக்க மாட்டார். ராஜாட்ட சொல்லியிருந்தா ராஜா ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த ராஜா கிட்ட அவர் அவருடைய கஷ்டங்கள் கூட சொல்லலை. எப்போ மாறி வருவார், உண்மையாக இருப்பார், போவார். அப்போ ரா அவர் காவலாளிக்கு பார்த்தீங்கன்னா மூன்று பெண் பிள்ளைகள். மூன்று பெண் பிள்ளைகளில் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. மீதி ரெண்டு பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள், படிக்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு பிள்ளை பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆகி வந்திருக்கா. காவலாளியுடைய மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க. மனைவி இல்லை, தனியாக தான் இந்த ரெண்டு பிள்ளைகள் தான் அவங்க அக்காவை டெலிவரியை பார்க்கணும். அதே மாதிரி அதுக்கு செலவுகள் நிறையா இருக்குது, எல்லாமே அவருடைய தேவைகள் இருக்குது. ஆனால் அவங்க ராத்திரி பார்த்திங்கன்னா டெய்லி குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபத்தில் நல்லா இருப்பாங்க. எதுனாலும் ஏசப்பாட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாமே ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாமே பார்த்து பார்த்து செய்வாங்க. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னுட்டு ரொம்ப உண்மையாக வளர்த்தாரு. அந்த பிள்ளைகளையும் நல்லபடியாக வளர்த்தாரு. அதே போல் ஒரு நாள் என்ன ஆச்சு, அவருக்கு ரொம்ப அந்த கிட்ட நெருங்கிட்டே வந்தது. அவருடைய டெலிவரி, அந்த பொண்ணோட டெலிவரி டேட்டு நெருங்கிட்டே வந்தது. எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு டெலிவரி அம்மா வீட்டில் தான் செய்வாங்க, அப்படி தானே? அதே போல் இவர் தான் பார்க்கணும். ஐயோ கிட்டத்தில் நெருங்கிட்டே வருதே, கையில் வேறு காசு இல்லையே, ஆனால் ராஜாட்ட கேட்டால் தந்துடுவாங்க, இந்நாள் வரைக்கும் நம்ம எந்த இதுவும் உதவின்னு கேட்கல, கேட்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பாட்டு படித்து ஜோம் பண்ணாங்க. ஜோம் பண்ணும்போது ஏதாவது ஒரு வசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசுவார், அப்படிதானே? அதே மாதிரி அதே மாதிரி தே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வந்தது. உடனே உடனே இவருக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பா உமர் நான் ஏசப்பா, நான் உங்களை நான் இறுக பிடிச்சிக்கிடணும் ஏசப்பா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது அவர் ஏசப்பா எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லிக்கிங்க, எங்களுக்கு தேவைகள் நிறைய இருக்கு, ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் சந்திப்பீங்க, நான் உங்களை மட்டும் பிடிச்சிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வைராக்கியம் ஆண்டவர் மேலே ரொம்ப பாரத்தோடு அவர் ரொம்ப ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாராம். அதிக நேரம் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறதும், அந்த நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணுறதும், அங்கே அரண்மனையில் எப்போ எப்போல்லாம் அவருக்கு டைம் கிடைக்கும் அப்போல்லாம் ஜெபம் பண்ணுறதும், ராத்திரி பகல் இல்லாமல் ஆண்டவரை ரொம்ப தேடிட்டு இருந்தேன். ஆண்டவரே என் பிள்ளை டெலிவரி வரப்போதப்பா, என் தேவைகளை நீங்கள் தான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாராம். நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிதான், நம்மளுக்கு தேவைகள் வரும்போது ஆண்டவரை விட மாட்டோம், இல்லைன்னா அப்படியே மறந்துடுறோம், அப்படிதானே? அதே மாதிரி எங்களுக்கு நல்லா விடாமல் பிடிச்சிக்கிட்டே ரொம்ப ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தார். அப்புறம் அப்போ என்ன ஆச்சு, ஒரு நாள் ராஜா வந்து இன்னைக்கு அவர் வெளியில் போகிறார். வெளியில் போகிறாருன்னொடனே அவர் வந்து அந்த குதிரை வண்டியில் கிளம்பிட்டாரு. இவருக்கு பக்கத்தில் காவலாளி காவலாளி உட்காந்துருக்காரு. காவலாளியோட சேர்ந்து இந்த அரண்மனையிலேருந்து அந்த அரண்மனைக்கு இன்னொரு அரண்மனைக்கு ராஜா போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்தில் ஒரு சூட்கேஸு, அந்த பெட்டி பெட்டி ராஜாவோட பெட்டி இருக்குல்ல, அந்த பெட்டி பெட்டியில் தங்கம், வைரம், அப்புறம் வெள்ளி எல்லாமே இருக்குது. அதில் வைர கற்கள், அப்புறம் எல்லா இதுவுமே எல்லாம் வைரம் வைரம் தங்கம்னா எல்லாம் விலையுயர்ந்த பொருட்கள் நிறைய அந்த பெட்டி நிறைய இருந்துச்சு. அதை காவலுக்கு வச்சுட்டு காவலுக்கு இவர் இருக்காரு. ராஜாவை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. குதிரை வண்டி போயிட்டே இருக்குது. குதிரை வண்டி போயிட்டே இருக்கு. எதிர எதிர வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும்போது ஒரு யானை, அந்த யானைக்கு வந்து என்னாச்சு, மதம் மதம் பிடிச்சிட்டு யானைக்கு மதம் பிடிச்சி வந்து அந்த குதிரை வண்டி மேலே வந்து உழுந்து குதிரையை பிடிச்சி குதிரைக்கு யானைக்கும் சண்டை வந்த மாதிரி போட்டு எதிர்மோட அந்த குதிரை ஓடின ஓட்டத்தில் ராஜா வண்டி அத்து உளுந்து பெட்டி கீழே உளுந்து ராஜா ஒரு கரைக்கு உளுந்த மாதிரி அவர் அப்படியே வண்டியோடயே அப்படியே உட்காந்துருக்காரு. எல்லாம் பெட்டி நகை இது எல்லாம் உளுந்துட்டு உடனே என்ன பண்ணாங்க, நம்ம மக்களுக்கு சொல்லையா செய்யணும். அந்த நகையும் இந்த பொருளை தங்கத்தையும் வைரத்தையும் பார்த்தோன்னே மக்கள் எல்லாம் அவசர அவசரமாக வந்து கட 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 கடன்னு தூக்கிட்டு போகிறாங்க. அவர் தூக்குனதை பார்த்தா தூக்குனது இல்லாமல் அந்த ராஜாக்கு காவலாளிகள் இவர் இல்லாமல், இவர் உண்மையான ஊழியக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவர் இல்லாமல் இன்னும் நாலஞ்சு காவலாளி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரோட மந்திரி, அதுக்கப்புறம் அந்த குதிரை ஓட்டினவர் எல்லாருமே எல்லாருமே அந்த தங்கத்தை வைரத்தெல்லாம் பொறுக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் அந்த ஊர் மக்கள் ரோட்டில் போனவங்க வந்தவங்க எல்லாருமே பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் அந்த ராஜாவையே பார்த்துட்டு, ஐயா என்னாச்சு ஐயா, ஐயா உங்களுக்கு ஒன்றும் இல்லையே ஐயா, ஐயா ஐயா நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஐயா, ஐயா ஐயா வாங்க ஐயா, தண்ணி குடிக்கீங்களா ஐயா, என்ன செய்தி ஐயா, ஐயா ஐயா நீங்கள் இப்படி விழுந்துட்டீங்களே, அங்கே ஒன்றும் அடி இல்லைல்ல ஐயா, ஐயா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், சரி உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னாரா. என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி எல்லாருமே அந்த பொண்ணு வைரம் தங்கம் வைடூரியம் எல்லாத்தையும் தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறவ, நீ என்ன ரொம்ப இருக்கப்பட்டவனா இல்லை நீ எப்படி எனக்கு தெரியல, ஆனால் நீ வந்து எதையுமே தூக்காம நீ பாட்டுக்கு இருக்கியே அப்படின்னோடனே, இல்லையா எனக்கு வந்து உங்களை பார்க்க சொல்லி தான் எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு காவல் காக்கணும் தான் எனக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்க, அப்போ நான் உங்களை தானையா பார்க்கணும், இது எல்லாம் எதுக்கு ஐயா, நான் உங்களை பார்த்துட்டாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே இவருக்கு ரொம்ப அவர் மேலே ரொம்ப அன்பு வந்துட்டான். உடனே அவர் போய் அந்த ஒருத்தரை கூப்பிட்டு அவரை வந்து இந்த வீடை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. இந்த வீட்டில் யார் யார் இருக்காங்க, என்ன ஏது, அவரை பற்றி எல்லாம் கேட்டுட்டு வா அப்படின்ட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலமை ரொம்ப மோசமான நிலமை, தேவைகள் சந்தி தேவைகள் நிறையா தேவைப்படுற அப்படி ஒரு நிலமை இருக்குது. ஆனாலும் அவர் வெளியே காமிச்சிக்கல. அவர் வந்த உடனே அவர் வந்து விசாரிக்கிற மாதிரி போயிருக்காரு. போனோடனே அவங்க கன்சீவாக இருக்கிற பொண்ணு வந்து, ஐயா வாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, தண்ணி குடிங்கய்யா அப்படின்னு சொல்லி அவருக்கு தண்ணி கொடுத்துருக்கா. தண்ணி கொடுத்த உடனே அது பார்த்தா அந்த பிள்ளை வ- பேர்காலம் நிற மாச பேர்காலமாக இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகளு, அவங்க வீடு சின்ன வீடு தான். எல்லாத்தையும் பார்த்துருக்கா. அவங்க மனைவி ஃபோட்டோவில் மாலை போட்டு இருந்துச்சாம். அது எல்லாமே பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டான். அப்படியே வந்து ராஜாட்ட வந்து சொல்லியிருக்காரு, ராஜா ராஜா இந்த மாதிரி அவங்க வீட்டு நிலமை இப்படி இருக்குது. ஆனால் அக்கம் பக்கத்தில் விசாரிச்சா எல்லாருமே அவர் ரொம்ப நல்லவருன்னு சொல்கிறாங்க. யார்கிட்டயுமே எந்த இதுவும் இருக்க மாட்டான். ஆனால் ஒருத்தருக்கு ஒன்றுன்னு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் கடவுள் கிருபையில் அவர் நல்ல ஜெபத்தில் இருக்கிறதுனால அன்றன்றுள்ள அப்போ குறையில்லாமல் ஆண்டவர் நடத்திட்டு வர்றாரு. அந்த பிள்ளை பாவம், அந்த பிள்ளை பேர்காலத்துக்கு வந்திருக்கா, என் அம்மா வேற இல்லை, ஆனால் ச தேவைகள் நிறைய இருக்கும், எப்படி தான் அவர் சமாளிக்க போகிறாரோ தெரில அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவருக்கு சப்போர்ட்டிங்காக சொல்லியிருந்திருக்காங்க அந்த ஆள்கிட்ட. உடனே அந்த நியூஸ் ராஜாவுக்கு போயிருக்கு. உடனே ராஜா அவருக்கு என்னென்ன தேவையோ அந்த ஹாஸ்பிட்டல் செலவுல இருந்து வீடு, ஒரு நல்ல வீடு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் சம்பள உயர்வை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல அந்த பிள்ளைக்கு டெலிவரிக்கான காசு, அப்புறம் அந்த பிள்ளை படிப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்குரிய தங்கம் வைரம் எல்லாம் கொடுத்தாராம் ஒரே நாளில். அந்த ஒரு நாள் நடந்த அற்புதத்தில் எவ்வளோ இது. அப்போது ஆண்டவர் எவ்வளோ நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடும்போது இதெல்லாம் அவருடைய பார்வையில் ஒரு அற்ப தூசிங்க. நமக்கு இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், ஐயோ நமக்கு இந்த தேவைகள் இருக்கே அந்த தேவைகள் இருக்கேன்னு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்ம இறுக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை கண்டிப்பாக நடத்துவாருங்க. நம்மளை யார் முன்னாலையும் வெட்கப்படுத்த விட மாட்டார். ஓகேவா? இந்த ராஜா ராஜா அரண்மனையில் அவர் எப்படி இருந்தார்? உண்மையாக இருந்தார். அதே மாதிரி நம்மளும் எந்த வித களவு ஏதோ தப்பு எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம ஆண்டவருக்கு நம்ம உண்மையாக இருந்தோம்னா அதே மாதிரி இவரும் உண்மையாக இருந்தார், ராஜாவுக்கும் உண்மையாக இருந்தார். உண்மையாக இருந்ததுனால அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தது. அதே போல் நம்மளும் உண்மையாக இருப்போம். அதே மாதிரி ராஜாவுக்கு அவர் உண்மையாக இருந்த போல நம்மளும் ஏசப்பாட்ட அன்போடு உண்மையோடு ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது ஆண்டவர் நம்மளுடைய தேவைகளை சந்திப்பார். Okay, bye.